Gopuram TV நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீசுதாவின் நமஸ்காரம். நவராத்திரி நாயகிகள் வரிசையில் இன்று நாம் சிந்திக்க இருக்கும் தெய்வம் கனகதுர்காதேவி. முன்னொரு காலத்தில் இந்திரகீலர் என்ற முனிவர், தேவி உபாசகர், அம்பிகையை நோக்கி கடும் தவம் புரிந்தார். அவரது தவத்தின் பயனாக அம்பிகை அவருக்கு காட்சி கொடுத்தாள். வேண்டும் வரம் கேட்கச் சொன்னாள். அம்பிகையை பார்த்த ஆனந்தத்தில் இருந்த இந்திரகீலர் அம்பிகையை என்றுமே தனது ஹிருதயத்தில் இருக்க வேண்டினார். அப்படியே ஆகட்டும் என்றாள் அம்பிகை. மேலும் அவரை மலை வடிவை எடுக்குமாறும் அந்த மலையில் தான் உரிய காலம் வரும்போது எழுந்தருள்வதாகவும் கூறினாள். கிருஷ்ணா நதி தீரத்தில் இந்திரகீல முனிவர் மலையாக உருவெடுத்தார். இந்த மலைக்கு இந்திரகீலாத்ரி என்று பெயர். அதே சமயம் மகிஷாசுரன் என்ற அசுரன் கடுந்தவம் புரிந்து தனக்கு யுத்த காலத்தில் ஒரு பெண்ணால் மட்டுமே அழிவு வர வேண்டும் என்று வரம் பெற்றான். பெற்ற வரத்தின் மமதையால் தேவர்களையும் அசுரர்களையும் மிகவும் துன்புறுத்தி வந்தான். பொறுக்க மாட்டாத தேவர்கள் விஷ்ணுவை சரண் புகுந்தனர். பெண்ணால் மட்டுமே அழிவு வர வேண்டும் என்ற வரம் பெற்றவனை தன்னால் எதுவும் செய்ய முடியாது என்றார். ஆனாலும் ஓர் உபாயம் உள்ளது. நாம் அனைவரும் அம்பிகையை துதிப்போம். அம்பிகையால் நமக்கு ஏதாவது ஒரு மார்க்கம் கிடைக்கும் என்று இந்திராதி தேவர்களை தேற்றினார். இந்திராதி தேவர்கள், பிரம்மா, விஷ்ணு, சிவபெருமான் ஆகிய அனைவரும் அம்பிகையை துதித்தார்கள். ஆபிரம்மகீட்ட ஜனனி, அதாவது புழுவிலிருந்து தேவர்கள் வரை அனைவருக்கும் தாயானவள் தம் குழந்தைகளின் பிரார்த்தனைக்கு செவிசாய்த்தாள். உடனே யாக அக்னியில் துர்க்கையாக தோன்றினாள். தேவர்கள் அவரவரது அம்சங்களான அங்குசம், பாசம், சங்கு, சக்கரம் போன்றவற்றை அம்பிகைக்கு அன்புடன் கொடுத்தனர். அம்பிகை தேவர்களின் பிரார்த்தனையை கேட்டு மகிஷாசுரனுடன் யுத்தம் செய்ய புறப்பட்டாள். வெற்றி திருமகளான துர்க்கைக்கே வெற்றி.
மடிந்தான் மகிஷாசுரன். தேவர்கள் தங்க மழை பொழிந்தனர். அம்பிகையின் மீது கனகவர்ஷம் பொழிந்ததால் கனகதுர்க்கையானாள். அம்பிகை முன்பு தான் இந்திரகீலருக்கு கொடுத்த வாக்கிற்கிணங்க இந்திரகீலாத்ரி மலையில் மகிஷாசுரனை வென்ற கனகதுர்க்கையாக சுயம்பு மூர்த்தியாக எழுந்தருளினாள். சுமார் 4 அடி உயரமுள்ள இந்த கனகதுர்க்கை 8 கரங்களுடன் ஒவ்வொரு கையிலும் சக்தியுள்ள ஆயுதங்களை பிடித்திருக்கிறாள். திரிசூலத்தால் மகிஷாசுரனை அடக்கியதைப் போல காட்சி தருகிறாள். தேவிக்கு ஆபரணங்களும் புஷ்ப அலங்காரமும் செய்யப்படுகிறது. இத்தலத்திற்கு நிறைய விசேஷங்கள் உள்ளன. துவாபர யுகத்தில் பஞ்சபாண்டவர்கள் வனவாசம் செய்தபோது இந்த மலையில் தங்கி துர்க்கையை வணங்கினர். ஆபத்துத்தாரக ஸ்தோத்திரம் என்ற ஸ்லோகத்தில் துர்க்கையை துதித்து பாடினர். அம்பிகையின் அனுகிரகத்தால் சிவபெருமானிடம் பாசுபதாஸ்திரம் பெற்றான் அர்ஜுனன். அதுவும் ஒரு சுவாரஸ்யமான கதையே. அர்ஜுனன் இந்த மலையில் சிவபெருமானிடம் பாசுபதாஸ்திரம் வேண்டி கடும் தவம் புரிந்தான். அர்ஜுனனது ஆற்றலை சோதிக்க எண்ணிய சிவபெருமான் ஒரு திருவிளையாடல் புரிந்தார். காட்டுப்பன்றி ஒன்றை வேட்டையாட தனது வில்லை அதன் மீது தொடுத்தான் அர்ஜுனன். அதே சமயம் இன்னொரு வேடுவரின் அம்பும் அந்த பன்றியின் மீது படிந்திருக்க, எந்த அம்பினால் அந்த பன்றி இறந்தது என்று வேடனுக்கும் அர்ஜுனனுக்கும் சண்டை உண்டாயிற்று. மிகுந்த மல்யுத்தம் நடந்தது. அர்ஜுனன் சோர்ந்து போனான். வந்தவர் சாதாரணமானவர் இல்லை என்று உணர்ந்தான். வேடுவனிடம், ஐயா, தங்கள் வீரத்தை பார்த்தால் வேடுவன் போல தெரியவில்லை, தாங்கள் யார் என்று கேட்டான். சிரித்துக்கொண்டே அந்த வேடுவன் தனது சுயரூபத்துடன் காட்சி கொடுத்தான். எங்கும் நிறைந்த பரம்பொருளாகி சிவபெருமானாக காட்சி கொடுத்தார். சிவபெருமான் அர்ஜுனனிடம், உன் வீரத்தை சோதித்து பார்க்கவே உன்னுடன் போர் புரிந்தேன், வேண்டிய வரத்தை கேள் என்று கூறினார். மனமகிழ்ந்த அர்ஜுனன் தனக்கு அதர்மத்தை அழிக்க குருக்ஷேத்திர யுத்தத்தில் போர் புரிய பாசுபதாஸ்திரம் வேண்டும் என்றான். கேட்ட வரத்தை கொடுத்தார். இத்தலத்தில் சிவபெருமானும் சுயம்பு மூர்த்தியாக மல்லேஸ்வர மூர்த்தியாக எழுந்தருளினார். மலைகளால் சூழப்பட்ட இடம் மழைக்காலத்தில் வெள்ளக்காடாக மாறியது. இங்கிருந்த மக்கள் துர்க்கையை வேண்ட மலையில் குகையமைத்து அதன் வழியாக கிருஷ்ணா நதி பாயத் தொடங்கியது. பெஜ்ஜம் என்றால் குகை. பெஜ்ஜம் அமைந்ததால் இந்த இடத்திற்கு பெஜ்ஜவாடா என்ற பெயர். அதுவே மருவி விஜயவாடா என்று ஆயிற்று.
மகிஷாசுரனை வதம் செய்ததால் உக்ர ரூபிணியாக இருந்தாள் துர்க்கை. அகண்ட பாரதத்தை ஆதிசங்கரர் திக்விஜயம் செய்தபோது இந்திரகீலாத்ரி மலைக்கு வந்து துர்க்கையை துதித்தார். அம்பிகையின் மூர்க்கத்தை சாந்தப்படுத்த ஸ்ரீசக்கரம் பிரதிஷ்டை செய்தார். அம்பிகை சாந்த துர்க்கையாக மாறினாள். பிரம்மாண்ட புராணத்தில் இந்த மலையை இந்திரகீலாத்ரி என்றும் கனகாச்சலம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கிருஷ்ணதேவராயரின் அரசவையில் விகடகவியாக இருந்த தென்னாலிராமன் துர்க்கையின் உபாசகர். அவர் தென்னாலியில் இருந்தபோது மிகவும் வறுமையில் இருந்தார். கனகதுர்க்கையை பூஜித்து அம்பிகையின் உத்தரவின்படியே விஜயநகரம் சென்று கிருஷ்ணதேவராயரிடம் பணியில் சேர்ந்தார். ஒரு முறை முகலாய மன்னர்களுடன் யுத்தம் புரிய வேண்டிய நிலையில் கனகதுர்க்கைக்கு சகஸ்ரசண்டி பாராயணம் செய்து அருள் பெற்று பேராபத்துக்களை தவிர்த்தார். இத்தலத்தில் நவராத்திரி வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. நவராத்திரியில் கனகதுர்க்கையானவள் சரஸ்வதியாக, மகாலட்சுமியாக, பாலா திரிபுரசுந்தரியாக, ராஜராஜேஸ்வரியாக, மகிஷாசுரமர்தினியாக, அன்னபூரணியாக, காயத்ரியாக, லலிதா திரிபுரசுந்தரியாக காட்சி தருகிறாள். காஞ்சி மகாசுவாமிகள், சிருங்கேரி மகாசுவாமிகள் இங்கு சாதுர்மாசியத்தில் தங்கி அம்பிகையை வழிபட்டுள்ளனர். கிருஷ்ண புஷ்கரம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. கிருஷ்ணா நதியில் நீராடி கனகதுர்க்கையை வழிபடுவோர்க்கு வாழ்வில் துன்பமில்லை. ஆண்டுதோறும் ஆஷாட மாதத்தில் சாகம்பரி வைபவங்கள் நடைபெறுகின்றது. 3 நாட்கள் நீடிக்கும் இந்த விழாவில் கனகதுர்க்கை தேவிக்கு சாகம்பரி அல்லது பனசங்கரி அம்மன் என்ற உருவம் தரிக்கப்படுகிறது. பனசங்கரி அம்மன் கோவிலில் சாகம்பரி தேவிக்கு பூஜைகள் நடத்தப்படுகின்றன. எல்லா விதமான உணவுப் பொருள்கள், காய்கறிகளை அம்பிகைக்கு சமர்ப்பித்து விவசாயம் செழித்தோங்க பிரார்த்திக்கின்றனர். தேவி மகாத்மிய பாராயணம், சண்டி ஹோமம், துர்கா சப்தசதி, தேவி கட்கமாலா போன்ற ஸ்லோகங்கள் இங்கு பாராயணம் செய்யப்படுகின்றன. ஸ்ரீசக்கரத்தில் சாற்றிய மஞ்சள் பிரசாதம் சகல நோய்களையும் தீர்ப்பதாக ஐதீகம். ஆலயத்தில் மல்லேஸ்வர சுவாமி, கனகதுர்கா, விநாயகர், பைரவர், வாராகி போன்ற தெய்வங்கள் அமைந்துள்ளன. சாந்தி கல்யாணம், பாதுகா பூஜை, சண்டிஹோம பூஜை இங்கு மிகவும் விசேஷம். இந்த கனகதுர்க்கையை பிரார்த்தித்து நாமும் சகலவித ஐஸ்வர்யங்களையும் பெறுவோமாக. காத்யாயனாய வித்மகே கன்யகுமாரி தீமகி தன்னோ துர்கி பிரச்சோதயாத்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.